பிரியாணியே தோற்று போகும். ஊற வச்ச அரிசியோட ரெண்டு முட்டையை சேர்த்து இப்படி செய்து பாருங்கள். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்து தண்ணீர் ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ ப்ரெஷர் குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பிரிஞ்சல, கிராம்பு, பட்டை, பெருஞ்சீரகம், சீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இதோட ஒரு கேரட், ரெண்டு பழுத்த தக்காளி, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா தக்காளி மசிய வதக்கிட்டு இதோட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஊற ஊற வச்சு அரிசியில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி கலந்து நம்ம தாளிச்சதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ இதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர், ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் பூரா இறங்க இறந்திங்கன்னா நல்லா மணக்க மணக்க சுவையான முட்டை பிரியாணி ரெடி.
திறந்ததும்.
டிஃப்ரெண்ட்டான சுவையில் லஞ்சுக்கும் லஞ்ச் பாக்ஸுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.